ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி தாளிப்பு வடகம் செய்வாங்க. இங்கே அம்மா எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அஞ்சு கிலோ அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அரை கிலோ அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கிறாங்க. அரை கிலோ அளவுக்கு கடுகு, அரை கிலோ அளவுக்கு அரைப்பருப்பு உளுந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு வெந்தயம் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறாங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு ஜீரகம், மூணு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒரு கிலோ அளவுக்கு பூண்டுவை தட்டி எடுத்துக்கிறாங்க. பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்க இந்த வடகத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. இதெல்லாமே சேர்த்துட்டு லாஸ்ட்டில் வெந்தயம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கின்னு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து வெயிலில் இந்த மாதிரி காய வச்சுக்கிறாங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா வடகம் பிடிச்சா இந்த மாதிரி வரணுமா. எங்கள் ஊர் சைடெல்லாம் வடகம்ல பூச்சி வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்காக வடகம்ல பிள்ளையார் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு மஞ்சத்தூள், குங்குமம், பூ, வெத்தலை பாக்கு வச்சு கொஞ்சமாக வடகம் பிடிச்சி ஆர்த்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வடகம் பிடிப்பாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா வடகம் பாருங்க நல்லா காஞ்சிருக்கு. இந்த வடகம் யூஸ் பண்ணும்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தாளிக்கும் போது ஒரு ஒன் ஹவர் வெளியே வச்சு தாளிங்க.